பேர் வந்து பார்த்திங்கன்னா மனோன்மணி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மனோன்மணி என்கிற ஸ்வேதா, நாடார் பெண். டேட் ஆஃப் பர்த் பாருங்கள், பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நாலு எட்டு ஏஎம். எம்எஸ்சி ஐடி முடிச்சிருக்காங்க. ஐடி சாஃப்ட்வேர் கம்பெனி பெங்களூரில் ஒரு எண்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்க. மேசங்க. அப்பா சாம்சன் லேட்டு, அம்மா பாக்யபாரதி. மா நிறம் ஃபைவ் ஒன் ஃபைவ் சிக்ஸு. கூட பிறந்தவங்க ஆண் ஒன்று. இவங்க பட்டி வீரன் பட்டி. ஆணுக்கு திருமணம் ஆகாதவர். உசிலம்பட்டிங்க. நயினார் சுவாமி குலதெய்வம், விருதுநகருங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் ஜாதக அமைப்பு கட்டத்தை பாருங்கள். லக்கணத்தில் ஒன்றும் இல்லை. ரெண்டாவதுல ராகு இருக்குது, சுக்கிரன் இருக்குது, புதன் இருக்குது. பாருங்கள், சுத்த ஜாதகம் இருந்தால் ராகு கேது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த்து டைமும் போட்டு பார்த்தீங்கன்னா ஜாதக அமைப்பு தெரிந்துடும். தொண்ணூற்றி நாலுங்க. இதுக்கு முன்னாடி பிறந்த பசங்க இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். புதுசாக இந்த சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க.